ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க போட்டுட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம சைக்காலஜியில் பதினாறாவது சிக்ஸ்டீன்த் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, குழந்தைகள் இளம் வயதிலேயே கற்கும் ஆர்வத்தை கொண்டுள்ளனர். குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கற்கும் ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே மித்ரா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். எஸ்கே மித்ரா அப்படின்றவர் தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்ப கற்கும் ஆர்வம் அதிகமா இருக்குதுன்னா அப்ப மித்ராக்கு கற்கும் ஆர்வம் அதிகமா இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க டக்குன்னு ஆப்ஷன்ல இருந்து ஆன்சர் எடுத்துடலாம். ஓகே, ஸோ இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் மாண்டிச்சோரி பள்ளி எங்கு இயங்குகிறது? தமிழ்நாட்டில் மாண்டிச்சோரி ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்தை இயங்குகிறது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ நான் ஆப்ஷன்ஸ் வாசிக்கல, ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நான் ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சர் சொல்லிடுறேன், நீங்க பார்த்து மட்டும் ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. ஸோ சென்னை பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மாண்டிச்சோரி பள்ளி எங்க இருக்குடானா சென்னையில தான் இருக்குதுங்க. ஓகேங்களா? இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சிந்தாகிரிப்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சென்னையில எங்க இருக்குங்க? சிந்தாகிரிப்பேட்டை. சிந்தாகிரிப்பேட்டையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாண்டிச்சோரி பள்ளி வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ கல்யாணம் மேல்நிலைப்பள்ளி, சிந்தாகிரிப்பேட்டையில கல்யாணம் மேல்நிலைப்பள்ளி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாண்டிச்சோரி ஸ்கூல் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்ப சென்னை தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். காபுலிவாலா எனும் சிறுகதை யாருடையது? ரொம்ப முக்கியங்க. காபுலிவாலா எனும் சிறுகதை யாருடையது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ரவீந்திரநாத் தாகூருடைய தான் வந்து இந்த காபுலிவாலா அப்படின்ற அந்த நூலுங்க. ஸோ இந்த சிறுகதையை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வயது ஆண் குழந்தையோட மினி அதனோட பேர், அது வந்து எப்படி அதனோட அறிவு வளர்ச்சி வந்து மாறுது அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காபுலிவாலா அப்படின்ற அந்த சிறுகதைங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். மாண்டிச்சோரி அவர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு. மாண்டிச்சோரி அவர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு எது? சூப்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் வந்து மாண்டிச்சோரி என்ன பண்ணிருப்பாங்க, இந்தியாவுக்கு வந்து வருகை புரிஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எங்க இருந்து வந்திருப்பாங்க அப்படின்னா இத்தாலி. மாண்டிச்ச மாண்டிச்சோரி வந்து இத்தாலியிலிருந்து இந்தியாவுக்கு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் வந்து இருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இங்க பன்னிரெண்டு வருடங்கள் வந்து தங்கி இருந்திருப்பாங்க. ஸோ அப்பதான் சென்னை சிந்தாகிரிப்பேட்டையில என்ன பண்ணிருப்பாங்க, இந்த குழந்தைகளுக்கு பாடம் புகட்டக்கூடிய ஒரு சிறப்பு பயிற்சி பள்ளி வந்து மாண்டிச்சோரி பள்ளி வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் வந்து என்ன பண்றாங்க, இவங்க வந்து சென்னைக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து வராங்க. ஓகேங்களா? அப்ப நைன்டீன் ஃபார்ட்டி.
ஒரு அரசானது குழந்தைகளுக்கான நர்சரி பள்ளிகளை தொடங்கலாம் என அறிவித்த குழு எது? ஸோ அரசு என்ன பண்ணலாம், ஒரு குழந்தைகளுக்கு நர்சரி பள்ளி, அதாவது தொடக்க பள்ளிகளை வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்த அந்த குழு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? சர் ஜான் குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஸோ இரண்டாம் உலகப் போர் முடிவுற தருவாயில இந்த அறிக்கை வந்திருக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை உருவாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சர் ஜான் குழு அப்படின்ற அந்த அறிக்கை தான் என்ன பண்ணிருப்பாங்க, அரசு அரசே என்ன பண்ணலாம், குழந்தைகளுக்கான நர்சரி ஸ்கூல்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நவீன கல்வியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. நவீன கல்வியின் தந்தை, father of modern education, father of modern education. Yes, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பை லாங்குவேஜில் கொடுக்க சொல்றீங்க, தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து கொடுக்க சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து சாரி சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. ஏன்னா நான் ஒரே ஆள் தான் டைப் பண்ணி, நான் ஒரே ஆள் தான் வந்து ஆப்ஷன்ஸ்க்கு பார்த்து, நான் ஒரே ஆள் தான் வந்து அதை கரெக்ஷன் பார்த்து ஒரே ஆள் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால என்னால் போத் லாங்குவேஜில் என்னால் டைப் பண்ணுறது இன்னும் டைம் எடுக்கின்றதுனால என்னால் பண்ண முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் சில சில வேர்ட்ஸ் நான் இங்கிலீஷில் சொல்கிறேன், அதை வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பாருங்க. ஓகேங்களா? So father of modern education, நவீன கல்வியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்டாலஜி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். பெஸ்டாலஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா நவீன கல்வியின் தந்தை. ஓகேங்களா? ஸோ நவீன கல்வியின் தந்தைன்னா அவர் என்னவா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப பெஸ்டாலஜி. அடுத்து இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. குழந்தைகள் தோட்டம், குழந்தைகளின் தோட்டம், அதாவது கிண்டர் கார்டன், கிண்டர் கார்டனை உருவாக்கியவர் யார்? குழந்தைகளின் தோட்டம் என அழைக்கப்படும் கிண்டர் கார்டன் யாரால் உருவாக்கப்பட்டது? வெரி குட், யாருங்க? புரோபெல். சி தாங்க இதுக்கான ஆன்சர். புரோபெல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டன் முறையை வந்து உருவாக்கி இருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கிண்டர் கார்டன்ல பெல் அடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்கட்டுக்காக கிண்டர் கார்டன்ல பெல் அடிப்பாங்க. அப்ப கிண்டர் கார்டன் முறையை உருவாக்கியவர் யாருன்னா புரோபெல். புரோபெல் தான் வந்து கிண்டர் கார்டன் முறையை வந்து என்ன பண்றாரு, உருவாக்குறாரு. கிண்டர் கார்டன்னா குழந்தைகளின் தோட்டம். ஸோ இந்த இந்த இவரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்கலோடி அப்படின்னா ஏன் ஏன் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா கிண்டர் கார்டன் அப்படின்ற வார்த்தையை முத முதல்ல யூஸ் பண்ணவர் வந்து இவர் தாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கிண்டர் கார்டன் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணவர் ஆல்கலோடி. ஓகேங்களா? ஆனா கிண்டர் கார்டன் நிறைய உருவாக்குனவர் யாருன்னா புரோஃபல். ஓகேங்களா? இதை கிளியரா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவில் அங்கன்வாடி பள்ளிகள் துவங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில எந்த ஆண்டு வந்து அங்கன்வாடி, ஓகேங்களா? ஸோ அங்கன்வாடி பால்வாடிஸ் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணப்படுது அப்படின்னு தான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நைன்டீன் பிப்டி ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான் அங்கன்வாடி ஸ்கூல்ஸ் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, ஸ்டார்ட் பண்ணப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நைன்டீன் பிப்டி ஒன், அஞ்சுல இருந்து ஐந்து ஒன். ஓகேங்களா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க. பத்தொன்பது காமனா வச்சுங்க. அஞ்சு வயசு வரலும் ஒரு ஒரு குழந்தையும் அங்கன்வாடி போகலாம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு வயசு வரலும் ஒரு ஒரு குழந்தையும் அங்கன்வாடி போகலாம். அப்ப அஞ்சு ஒண்ணு. ஏன்னா அஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், நம்ம ஒன்னாவது எதுவுமே சேர்த்துற போறோம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? அப்ப அஞ்சாவது வரலும் ஒரு ஒரு குழந்தையும் அங்கன்வாடி போகலாம். அப்ப ஐம்பத்தி ஒண்ணு அப்படின்றது அங்கன்வாடி ஸ்டார்ட் பண்ண டேட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த இயரையும் சொல்றேன், அப்படியே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்டீன் செவன்டி ஃபைவ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், அதாவது இன்டகிரேட்டட், ஓகேங்களா, ஐசிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தை வந்து உருவாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா எதுனா இந்த நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல தான். நைன்டீன் எயிட்டி, ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம். ஓகேங்களா? ஸோ அந்த ஊட்டச்சத்தான ஒரு இது வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டது நைன்டீன் எயிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சத்து மதிய உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல காமராஜர் கொண்டு வந்திருப்பாரு. காமராஜர் தான் கொண்டு வந்திருப்பாரு. எங்கங்க? தூத்துக்குடி. தூத்துக்குடியில தான் வந்து காமராஜர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கொண்டு வந்திருப்பாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரோட மதிய சத்துணவு திட்டமா நைன்டீன் எயிட்டி டூல எம்ஜிஆர் மாத்திருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் அப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய கண்டென்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எஸ்சி எஸ்டி குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவது பற்றி குறிப்பிடும் விதி எது? ஓகேங்களா? எஸ்சி எஸ்டி குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவதை பற்றி குறிப்பிடும் விதி எது? சூப்பர், மூணு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ கெஸ் பண்ணுங்க. ஸோ ஆர்டிகல் நாற்பத்தைந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? ஆர்டிகல் நாற்பத்தி ஐந்து என்ன பண்ணணும்? ஸோ கம்பல்சரியா ஃப்ரீ எஜுகேஷன் வந்து ஒவ்வொரு அரசாங்கமும் அதை நடத்துறதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு சொல்லக்கூடியதான் விதி நாற்பத்தஞ்சுன்னு பார்த்தோம். ஸோ கம்பல்சரி ஃப்ரீ எஜுகேஷன் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கணும், பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு. விதி நாற்பத்தி ஆறு தான் என்ன சொல்லுதுன்னா எஸ்சி எஸ்டி குழந்தைகளுக்கான கல்வி கொடுக்கறத பத்தி சொல்லுதுங்க. அப்ப விதி நாற்பத்தி ஆறு, விதி நாற்பத்தி ஆறு எஸ்சி எஸ்டி குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதி நாற்பத்தி ஆறு. ஓகே, நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலு எஸ்சி ஆறு எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு எஸ்சி ஸ்டூடெண்ட்டும் ஆறு எஸ்டி ஸ்டூடெண்ட்டும் படிக்கிறாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நாலு ஆறு நாற்பத்தி ஆறு, விதி நாற்பத்தி ஆறு எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்களை பத்தி குறிப்பிடுது. அடுத்து விதி நாற்பத்தி எட்டு, இது நம்மளுக்கு நீங்க இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, பசுவதை தடை சட்டம். ஸோ பசுவதை தடை சட்டம் வந்து பாத்தீங்கன்னா கவுஸ் லேகர் ப்ரோபிஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்டிகல் நாற்பத்தி எட்டு வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து ஓராசிரியர் பள்ளிகளை நிறுவ பரிந்துரைத்த குழு எது? பாருங்க, ஓராசிரியர் பள்ளிகளை வந்து ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்த அந்த குழு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கோத்தாரி கல்விக்குழு. ஓகேங்களா? பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ கோத்தாரி கல்விக்குழு தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஓர் ஆசிரியர் பள்ளிகளை வந்து நியமிக்கலாம் அப்படின்ற அந்த பரிந்துரை வந்து கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆரம்ப பள்ளிக்கும் அடுத்த ஆரம்ப பள்ளிக்கும் ஒரு கிலோமீட்டர் தொலைவு இருக்கணும். அப்படின்னா வந்து இடைநிலை பள்ளி மிடில் ஸ்கூலா இருந்தா த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கணும். ஒரு ஆரம்ப பள்ளி இருக்கு அப்படின்னா அந்த ஆரம்ப பள்ளியில இருந்து மிடில் ஸ்கூலுக்கு மூணு கிலோமீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரைதலைத்த குழு வந்து கோத்தாரி கல்வி குழு தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஸ்கூல், ஒரு ஒரு எலிமெண்ட்ரி இருக்கும். மிடில் ஸ்கூல் எங்க இருக்குண்டானா ஒரு கிலோமீட்டர்ல இருந்து அடுத்து மூணு கிலோமீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஸ்கூல் வந்து இருக்கும். ஓகேங்களா? இது இதை சொன்னதை வந்து யாருங்க? கோத்தாரி கல்விக்குழு தான். அதே போல ஆரம்ப கல்வியில தேக்கமே இருக்கக்கூடாது, எந்த வித இதுவும் இல்லாம எல்லாரும் கண்டினியூ படிக்கணும்னு கோத்தாரி கல்விக்குழு சொல்லியிருப்பாங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க, டயட் என்பதன் விரிவாக்கம் யாது? டிஐஇடி, டயட் என்பதன் விரிவாக்கம் யாது?
ஸோ தமிழ்ல சொல்லுவாங்க மாவட்ட ஆசிரியர்கள் மாவட்ட ஆசிரியர்கள் கல்வி பயிற்சி நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவட்ட ஆசிரியர்கள் கல்வி பயிற்சி நிறுவனம், அது ஷார்ட்டா டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட விரிவாக்கம் யாது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. District district institute of educational and training. ஓகேங்களா? எஜுகேஷனல் அண்ட் ட்ரைனிங், எஜுகேஷனல்னு வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக். ஓகே, எங்க இருக்க பாருங்க, District Institute of Educational and Training. ஓகேங்களா? ஸோ அப்போ இதான் சரியான ஆன்சர். டி தான் வந்து சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? District Institute of Educational and Training அப்படின்றதா வந்து சரியான ஆன்சர். டி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான டென் கொஸ்டின்ஸ் இப்போ ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க வேகமா. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் மாண்டிச்சோரி பள்ளி சென்னையில் சிந்தாகிரி பேட்டையில தான் இருக்கு. ஏன்னா நைன்டீன் ஃபார்ட்டியில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மாண்டிச்சோரி அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. காபூலிவாலா அப்படின்றது ரவீந்திரநாத் தாகூரோட சிறுகதை. மாண்டிச்சோரி இந்தியாவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஒரு அரசானது குழந்தைகளுக்கு நர்சரி பள்ளிகளை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிந்துரைத்த குழு. ஓகேங்களா? ஸோ ஒரு அரசு கவர்மெண்ட்டே வந்து அதை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொன்னது சர் ஜான் குழு. நவீன கல்வியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் நியூ எஜுகேஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் எஜுகேஷன் அப்படின்னா பெஸ்டாலஜி. குழந்தைகளின் தோட்டம் கிண்டர் கார்டன் யார் வந்து உருவாக்கப்பட்டது, யார் ஃபைன் பண்றாரு அப்படின்னா ப்ரோஃபைல் தான் வந்து ஃபைன் பண்றாரு. அங்கன்வாடிகள் வந்து நைன்டீன் பிப்டி ஒன்ல ஸ்டார்ட் பண்றாங்க. எஸ்சி எஸ்டி குழந்தைகளுக்கான கல்வியை பத்தி சொல்லக்கூடிய விதி நாற்பத்தி ஆறு. ஓராசிரியர் பள்ளிகளை பரிந்துரைத்த குழு வந்து கோத்தாரி கல்விக்குழு. டயட் டயட் என்பதன் விரிவாக்கம் District Institute of Educational and Training. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க, என்எல்எம் என்பதன் விரிவாக்கம் யாது? என்எல்எம் என்பதன் விரிவாக்கம் யாது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து பொறுமையா பாருங்க. பொறுமையா பார்த்துட்டு இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த மாதிரி எக்ஸ்பிளைன்ல இருந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நான் ஆகஸ்ட் ஒன்ல இருந்து சைக்காலஜி டுவெண்ட்டி கொஸ்டின் போறதா வந்து சொல்லியிருந்தேன். ஸோ மேக்ஸிமம் டைம் இருந்தால் இன்னொரு டென் கொஸ்டின்ஸ் நைட்டுக்குள்ளேயே நான் போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாளையிலேருந்து இருபது கேள்விகள் வந்து வந்துடும். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு வீடியோவாக போட்டுருணும் ஒரு நாளைக்கு. ஏன்னா கண்டினியூவாக டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் பண்ணால் எம்பி அதிகமாகும், அது அப்லோட் ஆகிற டைமும் வந்து அதிகமாயிடுது. அதனால நான் மார்னிங் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ நான் சைக்காலஜி போட்டால் கூட ஒரு நாள் இருபது கொஸ்டின் உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஷூராக இன்னைக்கு நாளையிலிருந்து உங்களுக்கு இருபது கேள்விகள் சைக்காலஜியில் இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக்கையும் வந்து போட்டு விடுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.